அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் பருவமழை பொழியக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியை நாம் கண்ணார பார்த்து வருகின்றோம். இந்த மழைக்காலங்களிலே பெய்கின்ற மழையின் மூலமாக மனித சமுதாயத்திற்கு நன்மை ஏற்படுமா, தீமை ஏற்படுமா, லாபமா நஷ்டமா, வெற்றியா தோல்வியா, ஆக்கமா அழிவா என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. இந்த பருவமழை பொழியக்கூடிய இந்த காலகட்டத்திலே மனித சமுதாயத்திற்கு பல வகையான நோய்கள் பரவி வருவதை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். சில இடங்களிலே வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு வீடுகள் மாத்திரமல்ல, கால்நடைகளும் மனித உயிர்களும் பலியாகி வரக்கூடிய ஒரு காட்சியையும் நாம் பார்த்து வருகின்றோம். இந்த மழையின் மூலமாக அல்லாஹ் நமக்கு நன்மையை நாடுகின்றானா, நமக்கு தீமையை நாடுகின்றானா என்பது அல்லாஹ்விற்கு மட்டும்தான் வெளிச்சம், வேறு யாருக்கும் தெரியாது. எனவே இந்த மழை பொழிகின்ற காலகட்டத்திலே அல்லாஹுவிடத்தில், யா அல்லாஹ், இந்த மழையை எங்களுக்கு பயனுள்ள மழையாக நீ ஆக்கித்தா என்று நாம் துவா செய்ய வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி என்ற நூலிலே 985வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான இதா அல் மதர, மழை பொழிவதை அவர்கள் பார்த்தால் கால சொல்வார்கள், அல்லாஹும்ம இறைவா, சய்யிபன் நாஃபிஅன், சய்யிபன் நாஃபிஅன், இந்த மழையை பயனுள்ள மழையாக நீ ஆக்கித்தா. இந்த மழையின் மூலமாக பயிர்கள் முளைக்க வேண்டும், பயனுள்ள காரியங்கள் நடைபெற வேண்டும், மக்களுக்கு நோய் வருவது கூடாது, வெள்ளப்பெருக்குகள் ஏற்படுவது கூடாது, இந்த மழையை முழுவதுமாக எங்களுக்கு பயனுள்ள மழையாக நீ ஆக்கித்தா என்று துவா செய்வார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். அப்ப இந்த துவாவை நாம் மனனமிட்டுக் கொள்ள வேண்டும். ஸ்கிரீன்ல கூட உங்களுக்கு அந்த துவா எழுதப்பட்டிருக்கின்றது. அதை பார்த்து நாம் துவா செய்ய வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். எப்பொழுது மழை பெய்தாலும் அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபிஅன், யா அல்லாஹ் இந்த மழையை பயனுள்ள மழையாக நீ ஆக்கிவிடு என்று அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். அல்லாஹ்விடத்தில் துவா செய்வோம். இன்னைக்கு மருத்துவமனையில பார்த்தோம் அப்படின்னா அதிகமான நோயாளிகள் தான் அங்கே குழுமி இருக்கின்றார்கள். காய்ச்சல் மூலமாக பல வகையான காய்ச்சல்கள். அல்லாஹ் தான் எல்லா சமுதாய மக்களையும் பாதுகாக்க வேண்டும். எனவே மழை பொழிகின்ற பொழுது அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபிஅன், இறைவா இந்த மழையை எங்களுக்கு பயனுள்ள மழையாக நீ ஆக்கி வைத்து விடு என்று அல்லாஹ்விடத்தில் துவா செய்வோம். அல்லாஹ் இந்த மழையை பயனுள்ள மழையாக ஆக்கி தருவானாக. நோய்களை விட்டும் நம் அனைவரையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.